ஹலோ, என் பேர் பெரிய வீடு அணையஸ் ரமேஷ்குமார், ஊராட்சி நடுநிலைப்பள்ளி பாம்ப தேவர் காலனி.
சார் அதை கொஞ்சம் நுப்பாட்டுங்க சார், அதை கொஞ்சம் நுப்பாட்டுங்க. ஆ நீங்கள் சொல்லுங்க.
நாகப்பிரபா, ஊராட்சி நடுநிலைப்பள்ளி, திருவாரூர்.
சார் சவுண்ட் இல்லை சார், சவுண்ட் இல்லை. அது சாத்தி விட்டுருங்க.
Radha, Corporation Higher Secondary School, Samuelpuram, Thoothukudi, maths teacher.
Arul Devadas from Karikulam.
சாமிக்கே சாமி நல்ல பிள்ளையா?
இங்க ஒரு சின்ன நிகழ்ச்சி நடக்குது, அதை பாருங்க. அதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னு பாருங்க.
சார் தீபாவளி பர்ச்சேஸ்லாம் பண்ணிட்டீங்களா?
நேற்று போகணும் சார்.
என்ன எடுத்தீங்க சார்?
பயங்கரமாக கூட்டமாக இருந்துச்சு. இருந்தாலும் நிறைய வெரைட்டி செலக்ட் பண்ண முடியல.
வீட்டோட போனீங்களா நீங்க தனியா போனீங்களா?
தனியாக தான் போகணும், அப்போ தான் நல்லா எடுக்கலாம் சார். வீட்டோட ஒரு நல்லா வெயிட் பண்ணிட்டு இருக்கணும்.
எத்தனை நாள் எடுத்தீங்க?
நான் மட்டும் போனால் ஒரு ஒரு மணி நேரத்தில் எடுத்தேன் சார்.
Right sir, very good sir.
ஏன்னா சிங்கிளாக போடல.
என்ன சார் எடுத்தீங்க?
டிஷர்ட்டு பேண்ட் ஷர்ட்லாம் எடுத்தேன் சார். இந்த பாருங்க, டிஷர்ட்லாம் பாருங்க, நல்லா இருக்கான்னு பாருங்க.
சொல்லுங்க சார் பார்ப்போம். ஆஹா, இது எனக்கு பிடிச்ச டிஷர்ட்டா இருக்கா சார்?
நானே ஒரு அரை மணி நேரம்.
இதைத்தான் சார் நான் தேடிட்டே இருந்தேன், கிடைக்கவே இல்லையே சார்.
அது நல்லா தான் சார் கிடைக்கும்.
நல்லவனு தான் கிடைக்குமா சரி? அந்த நல்லவன் நானா இருந்து போறேனே.
சரி சார், வச்சுக்கோங்க சார்.
சரி சார், இது எவ்வளவு?
நான் வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் வாங்கினேன் சார்.
ஆ.
இல்லை, த்ரீ ஹண்ட்ரட் வாங்கினேன்.
சரி சார், எவ்வளவு தரலாம்னு நினைக்கிறீங்க நீங்க?
நீங்கள் த்ரீ ஃபிஃப்டி தர்றீங்களா?
அவ்வளவு தரணுமா?
ஆமாம்.
கொஞ்சம் குறைச்சு சொல்லுங்க.
சரி, ஒரு முந்நூற்றி முப்பது ரூபா கொடுங்க.
Right sir, right, thank you sir, right, thank you.
Thank you.
இப்போ இங்க ஒரு நிகழ்ச்சியை பாத்தீங்க. அவர் வந்து முந்நூறு ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு. அடுத்த நாளே அது ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி கூட முப்பது ரூபா கொடுத்து வாங்கியிருக்கிறாரு. அப்போ ஏற்கனவே நேற்று பர்ச்சேஸ் பண்ணவருக்கு கிடைச்சது என்னது? முப்பது ரூபா லாபம். அடுத்த ஒரு நிகழ்ச்சி பாருங்க.
சாமி கடையோரம்.
ஆ இது இரநூறுபா.
டிஷர்ட்லாம் இருக்கா சார்? டிஷர்ட் ஒரு பன்னெண்டு வயசு பையனுக்கு வேணும் சார்.
டிஷர்ட் தான் இருக்குது.
ஒரு பன்னெண்டு
ஆமாம், பன்னெண்டு பன்னெண்டு வயசு பத்து வயசு எல்லாருக்குமே சூட்டபுளாக இருக்குது.
சரியா எவ்வளோ சார் ரேட்டு?
ஆமாம், ரேட்டு இரநூறுபா.
என்ன சார் இது இந்த ரேட்டு சொல்றீங்க? பார்த்து சொல்லுங்க.
இது லேட்டஸ்ட் ப்ராடக்ட், இப்போ வந்தது தான் ஸ்டாக். சரி, ஒரு இருபது ரூபா குறைச்சி நூற்றி எண்பது ரூபா.
ஆல்ரெடி ஏறி செலவே ஆயிட்டுங்க.
ஆ
நீங்க என்ன எப்படி சொல்றீங்க?
சரி, சந்தோஷம், குறைச்சி வாங்கினாங்க.
ஹாப்பி. இப்போ இப்போ இந்த நிகழ்வை நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். இந்த கடையில வாங்கிய விலை அவர் வந்து சொன்ன விலை, விற்ற விலை வந்து அவர் இவங்களுக்கு கையில ஜாமான் வாங்குறதுல அவர் என்ன விலையை கையில வாங்குவாரோ அதுதான் விற்ற விலை. எப்போ வந்து வாங்கிய விலை வந்து கம்மியா இருந்து விற்ற விலை அதிகமா இருக்கோ அப்போ நமக்கு கிடைக்கிறதுக்கு பேர் வந்து லாபம். நம்ம கேம்ஸ்ல பார்த்துப்போம் இல்லையா, லைஃப் இருக்கும்ல அந்த கார்ட்டூன் பொம்மைகளுக்கெல்லாம், அது மாதிரி கம்மியான லைஃப் நம்மகிட்ட இருக்கும் பொழுது ஜாமான் விற்கிறப்போ நமக்கு அதிகமான லைஃப் கிடைச்சா அது வந்து என்னது? லாபம். எப்பவுமே வாங்கிய விலை கம்மியா இருந்து விற்ற விலை அதிகமா இருந்தா லாபம் கிடைக்கும். லாபம் கிடைச்சா நம்ம மனசுக்கு எப்படி இருக்கும்? ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இப்படி இந்த ஸ்மைலி மாதிரி நம்ம எல்லாரும் நல்லா பிரைட்டா சிரிச்சுட்டு இருப்போம். வாங்கிய விலை அதிகமா இருந்து விற்ற விலை குறையா இருக்கிறப்போ நமக்கு கிடைக்கிறது நட்டம். ஸோ நட்டம் கிடைக்கிறப்போ நமக்கு லேசா ஒரு மனசுறுகல் இருக்கும். ஸோ நம்ம டிரான்சாக்ஷன்ல லாபமோ நஷ்டமோ நம்மளை நமக்கு கரெக்டா கிடைக்கிறதுக்கு நமக்கு எந்த அறிவு அடிப்படையா தேவையா இருக்கீங்க? லாப நட்டம் பற்றிய கணித அறிவு நமக்கு தேவையா இருக்கு. அடுத்த ஒரு சூழ்நிலையை பார்ப்போம்.
இப்போ இந்த படத்தை பாருங்க. நம்ம நாட்டோட பொருளாதாரம் எல்லாமே அடிப்படை இது உணவுல இருந்து ஆரம்பிக்குது. அப்போ இது வந்து விவசாயத்துல இங்க இருந்து நேரடியா நம்ம வாங்குறோமா? இல்ல, இது அப்படியே மொத்தமா தொழிற்சாலைக்கு போகுது. அங்கிருந்து நெல் வந்து திட்டப்பட்டு அப்படியே அடுத்த ஸ்டேஜ் போய் ஒவ்வொரு இடமா மாறி நம்ம கிட்ட கிடைக்குது. அப்போ விவசாயி அதை வந்து குறைஞ்ச விலையில தான் இது பண்றான். அடுத்து அதை வாங்குறவங்க கொஞ்சம் லாபம் வச்சு அதுக்கு அடுத்து அப்போ பல படிகளை கடந்து வருது. அதுக்கடுத்து இங்க பாருங்க, இது ஒரு ஃபேக்டரி. இதுல உற்பத்தி செய்யற இடத்துல நிறைய எந்திரங்கள். ஒரு நாட்டோட பொருளாதாரம் உற்பத்தியில தான் இருக்குது. அப்போ உற்பத்தி அதிகமா இருக்கும் போது நாட்டோட பொருளாதாரம் நல்லா இருக்கும். அப்போ லாபத்தை நோக்கி போகும். ஒரு நாடு லாபத்துல எப்படி செழிக்கும்னா அவன் நிறைய உற்பத்தி அதிகமா இருக்கணும். அப்போ அடுத்தது பாருங்க, காய்கறி. இதுவும் அப்படிதான், மொத்தமா அங்கிருந்து விளைஞ்சு வருது. நம்ம அப்படியே மார்க்கெட்ல போய் வாங்கினா விலை கம்மியா இருக்கும். அடுத்து ஸ்டேஜ் பெரிய கடைகள் அதுக்கு அடுத்த கொஞ்சம் கூடுதலா இருக்கும், சிறிய கடைகள்ல அதுக்கு அடுத்த லெவல்ல கூடுதலா இருக்கும். அப்போ ஒவ்வொருத்தரும் கொஞ்சம் கொஞ்சம் லாபம் இருக்கும். இப்போ பாருங்க, இந்த காய்கறி கடையில ஒரு சின்ன நிகழ்ச்சி.
ஃபியூச்சர் வியாபாரமா சாமி?
வெண்டைக்காய் நாற்பது ரூபா.
சாமி கொஞ்சம் சவுண்டா, சாமி கொஞ்சம் சவுண்டு.
பாருங்க, என்ன சொல்லுது? என்ன இருக்கு? கேரட் இருக்கு, பீட்ரூட் இருக்கு.
ஏ ஏ
சரி, ஒடிச்சு பார்த்து என்னன்னு போங்க. நாற்பது ரூபா சொன்னேன், பார்த்து போட்டுக்கோங்க. இந்த பிஸ்கட் பாக்கெட் இருக்கு, இந்த கடலை மிட்டாய் இருக்கு, முறுக்கு இருக்கு.
பரவாயில்லையே, பரவாயில்லையே, அந்த அவர் காசு வாங்காம விற்பனை பண்றாரு. இப்போ இதுல வெண்டைக்காய் அவங்க வந்து வாங்கிட்டாங்க. இது வந்து அவருக்கு விற்றதுக்கு வந்து லாபம். ஆனா இந்த கேரட் அவரு மிளகாய் வாங்க சொல்லும் போது வேண்டாம் அப்படின்னாங்க, ஏன்னா வாடி போனது. அப்போ இது வந்து அவருக்கு என்னன்னா கொஞ்சம் நஷ்டம். இது வந்து அவரை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வாங்கினது நேற்று வாங்கியிருந்தாலும் மழை காரணமா சரியா விற்பனை ஆகலைன்னா இது வந்து சில காய்கறிகள் வந்து அழுகி போயிடும், அது வந்து நஷ்டத்தை கொடுக்கும்.
சாமி
பழங்களும் அப்படிதான், அன்னன்னைக்கு வித்துட்டோம்னா லாபமா இருக்கும். நம்ம அப்ப நினைப்போம் சிறிய கடைகள்ல கொஞ்சம் விலை அதிகமா இருக்கேன்னு. அப்ப இந்த இந்த இதை இதுல வந்து அவர் ஈடுபடுத்துறாங்க.
ஹலோ,
அடுத்த நான் ஒரு நிகழ்ச்சி
அது சரி சரி சரி, நீ முடிஞ்சிருந்த
இது கூட
சின்ன ஆக்டிவிட்டி. இப்போ கிளாஸ் ரூம்ஸ்ல இப்போ உங்களுக்கு நான் ஒரு சின்ன ஒரு ஆக்டிவிட்டி கொடுப்பேன். அதை நீங்கள் விடையை கண்டுபிடிக்கணும்.
பேச மைக் பக்கத்தில் வச்சுடுங்க. ம்
சின்ன
ஓகே. வாங்கிய விலை தொள்ளாயிரத்தி ஐம்பது, விற்ற விலை ஆயிரத்தி பத்து, லாபம் அறுபது ரூபாய்.
ஆகும்.
அறுபது ரூபாய்.
அப்ப நீங்க எப்படி எப்படி
சந்தோஷமாக இருக்கும்.
ரெண்டு செலக்ட் பண்ணுங்க.
வாங்கிய விலை நானூறு, விற்ற விலை ரூபாய் முன்னூற்றி எண்பது.
நஷ்டம்.
நஷ்டம்.
என்ன போனியா?
ம்.
எப்படியாவது பொருளை வித்தாகணும்ல, நஷ்டத்துக்காச்சும் வித்தா பரவாயில்ல.
நான் ஃபோன் பண்ணேன் அவருக்கு, பிளம்பருக்கு பிளம்பருக்கு அசலா அசலா
வாங்கிய விலை ஆயிரம், விற்ற விலை எழுநூறு, நஷ்டம் முந்நூறு ரூபாய்.
ம்
Really I be sad.
பார்த்தேன்.
இங்க பாருங்க, இது ஒரு சைக்கிள் கடை இருக்கு. இதோட இதோட விலை என்ன?
ஐயாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்.
சரி, இது வாங்கிய விலையா?
இப்போ நான்
ஆமா, வெளியில உள்ள விற்பனை விலையை விட பிளிப்கார்ட்ல கம்மியா தான் இருக்கும். நீங்க கூட போட்டிருக்கீங்க.
இந்த எல்லாரும் ஃப்ளிப்கார்ட் போக முடியாது.
மோட்டார் சைக்கிளா?
இல்லை இல்லை பைசைக்கிள். இப்போ நான் வாங்கும்போது இந்த வழி சைக்கிளோட வந்து ஐநூ ஐயாயிரத்தி நானூறுரூபா ரவுண்டாக வச்சுக்கோங்க. இப்போ நான் வாங்கிட்டு அப்படியே எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் வர மாட்டேன். எக்ஸ்ட்ரா ஒரு two hundred three hundred rupees நான் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் ஜாயின் பண்ணுறேன். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, அந்த சைக்கிளோட அடக்கவிலை வந்து இந்த ஃபைவ் ஃபார்ட்டி ப்ளஸ் ஒரு டூ ஹண்ட்ரட் சேர்த்து தான் அடக்கவிலையாக மாறும். சரிங்களா? அதுக்கப்புறம் நான் சப்போஸ் சேல்ஸ் பண்ணேன்னா அதை தான் அடக்கவிலையாக எடுத்து நான் கொண்டு போகணும். அதை பற்றி தான்
மோட்டிவேஷனே இவ்வளோவா?
அப்போ சைக்கிளோட உண்மையான விலைன்னு கேட்டா நம்ம என்ன சொல்லணும்? அதுல வாங்கிய விலைன்னு சொல்லும்போது இந்த ஐயாயிரத்தி நானூறு கூட இதுக்கு இவர் என்ன செலவு செய்யறாரோ அதையும் சேர்த்து போடணும். அதுதான் அடக்க விலை. அப்ப அடக்க விலை வந்து வெறும் ஐயாயிரத்தி நானூறு சொல்லக்கூடாது. இப்ப இதை ஒரு ஐநூறு ரூபாய் அதிகமா வச்சு விற்கிறாருன்னா அவருக்கு கிடைக்கிற லாபம் ஐநூறு. ஒரே வச்சு கொடுத்தாங்கன்னா நஷ்டமாயிடும்.
அடுத்ததா உங்களுடைய கவனம் கொஞ்சம் கஷ்டமா இருந்த மாதிரி இருக்கனால ஒரு கேம் விளையாடலாமா? எல்லாரும் நல்லா நிமிர்ந்து உட்காந்து பாப்போம். மூச்சை இழுத்து விடுங்க. ஆ, வெரி குட். மூணு தடவை
மூச்சு இழுக்க விடாதீங்க.
மூச்சை நல்லா இழுத்து விடுங்க. சரி, சின்ன பிள்ளைங்க நம்ம காக்கா பரபர குருவி பரபர விளையாட்டு விளையாண்டுருக்கோமா? அப்ப காக்கான்னு சொன்ன உடனே பறக்கிறதுக்கு சைகை காமிப்பீங்க. பறக்காத விலங்குகள் சொல்லதுல நம்ம அமைதியா இருப்போம். இப்போ அதே மாதிரி இந்த பாடத்துல புதுமையான வார்த்தைகள் படிக்கிறோம்ல, என்ன வார்த்தைகள் படிச்சிருக்கோம்? வாங்கிய விலை, விற்ற விலை, லாபம், நட்டம்னு படிச்சிருக்கோமா? அப்ப வாங்கிய விலைக்கு நம்ம ஒரு சைகை உருவாக்கிக்கலாமா? ஆஹ் என்ன சைகை வைக்கலாம்? வாங்க, ஆஹ் வாங்கிய விலை சொல்லிடலாமா? விற்ற விலைக்கு என்ன சைகை வைக்கலாம்? ஆ, விற்ற விலை. ரைட். லாபம்க்கு தம்ஸ் அப், நட்டம் ரைட். இப்போ நான் சொல்லதுல நீங்க வந்து அந்த கீவேர்டுக்கு கரெக்டான ஆக்ஷன் பண்ணணும். யார் பண்ணலையா அவங்க அவுட். விளையாடலாமா?
கரெக்டாக பண்ணுறது ஒரு ஊருக்கு
கரெக்டா பண்றவங்களுக்கு ஒரு முறுக்கா. இப்ப கேம் வந்து சார் தந்து வாங்கிய விலை, விற்ற விலை.
மக்களே எல்லாம் கரெக்டாக பண்ணணும். ஆ, அது அந்த மேக்ஸ் டீம் குரூப் கொடுத்துரும். அது அந்த மேக்ஸ் டீம் பார்த்துக்கிடும். கடை முடிஞ்சு போச்சு.
முறுக்கு உங்களை வந்து சேர்றதுக்கு ரொம்ப ஆவலா இருக்குது. ஸோ நீங்களும் ரெடி இருங்க. இப்ப ஃபர்ஸ்ட் கீவேர்ட் வாங்கிய விலை. Wow, super. விற்ற விலை.
எல்லாரும் பண்ணுங்கன்னு சொல்லுங்க மிஸ்.
எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். சயின்ஸ்ல ரொம்ப எந்தூசியாஸ்டிக்கா இருக்கீங்க. அடுத்து லாபம். லாபம் நல்லா வசதி காமிக்கலாமே. ஆ, நஷ்டம். எல்லாருமே ஆக்டிவா பார்ட்டிசிபேட் பண்ணனால இந்த செஷன் முடிஞ்சோடனே எல்லாருக்குமே கொடுக்கப்படும்.
இதுல இப்போ இந்த அட்டவணையை பார்த்தீங்கன்னா அதுல முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அடக்க விலை, அப்புறம் விற்ற விலை, அப்புறம் லாபம், அப்புறம் கடைசியில் நட்டம். அது பாட்டு சரியான வரல. இப்போ இதுல ஃபர்ஸ்ட் உள்ளது அடக்க விலை நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. அப்புறம் இரநூறு ரூபாய்க்கு விற்காங்க. அப்படி வித்தா அவங்களுக்கு லாபமா நட்டமா அப்படிங்கிறத நீங்க உங்க சைகையிலே சொல்லணும். ரைட். அது எவ்வளவு லாபம் அப்படிங்கிறத சொல்லணும். இருபது. Right, thank you. Next பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அடக்க விலை ரெண்டாயிரம் ரூபாய். அந்த பொருளை வந்து அவங்க ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பதுக்கு விற்காங்க. ஸோ நட்டம். ரைட். எதனால நட்டம் அப்படிங்கும்? ஆஹ் விற்கும் போது குறைச்சு வித்துருந்தாங்க, விற்ற விலை அதிகம் கம்மியானதுனால நமக்கு நட்டம் ஆயிடும். அடுத்து அந்த பொருளை அடக்க விலைக்கு ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பது ரூபாய்க்கு வாங்குறாங்க. நூத்தி ஐம்பத்தி ஒரு ரூபாய்க்கு லாபம் சம்பாதிச்சிருக்காங்க. ஸோ நமக்கு எவ்வளவு ரூபாய்க்கு வித்திருப்பாங்க? ஆயிரத்தி அறுநூத்தி எண்பது. ரைட். அடுத்தது ஆயிரத்தி இருநூத்தி இருபது ரூபாய்க்கு அந்த பொருள் அடக்க விலை நட்டத்துக்கு வித்திருக்காங்க. நூத்தி முப்பது ரூபா நட்டத்துக்கு வித்திருக்காங்க. அப்போ எவ்வளவு வித்திருப்பாங்க? ஆயிரத்தி தொண்ணூறு. Right, thank you. அடுத்தது பாத்தீங்கன்னா விற்ற விலை முன்னூத்தி நாற்பத்தஞ்சு. அதே இது லாபத்துல வித்திருக்காங்க, இருபத்தஞ்சு ரூபா லாபத்துல வித்திருக்காங்க. அப்ப எவ்வளவு அவங்க வாங்கி இருப்பாங்க அடக்க விலை? முன்னூத்தி இருபது. Right, thank you. அடுத்தது பாத்தீங்கன்னா அங்க விற்ற விலை வந்து நானூறு ரூபா, இருபது ரூபா நட்டத்துல வித்திருக்காங்க. ஸோ எவ்வளவு அடக்க விலை வாங்கியிருக்காங்க? நானூத்தி நானூத்தி இருபது. ரைட்
கூட்டம் இதை விட இது அதிகமா இருக்கும்.
Right, thank you.
அப்ப அடுத்தது பாருங்க, இப்போ நம்ம விழாக்கால தள்ளுபடியும் போடுவாங்க. தள்ளுபடிங்கிறது என்னங்க? தள்ளுபடி விற்பனை அதிகரிக்க வியாபாரஸ்தானத்துல என்ன பண்ற ஒரு ட்ரிக், ஒரு டெக்னிக் அவங்க.
விற்பனையை அதிகரிக்க
அதுல நிஜமா தள்ளுபடி இருக்குமானா சின்ன பொருள்ல தள்ளுபடி இருக்கும். அதை வச்சு பெரிய பொருள்ல எடுத்துருவாங்க. அந்த தள்ளுபடிங்கிறது வந்து அவன் ஒரு வேளை இதெல்லாம் அடிச்சிருக்குது, இந்த விலைகள் அடிக்கப்பட்டிருக்குது. அந்த அடித்தல் வந்து என்னன்னா, ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ண ப்ரைஸை நாங்கள் இதை அடிச்சுட்டு உங்களுக்கு நாங்கள் இப்படி தர்றோம் அப்படின்னாங்க. குறித்த விலையில் தர்றோம், அவன் ஏற்கனவே மார்க்கெட்டிங் ப்ரைஸை விட குறித்த விலையில தர்றோம் அப்படிம்பாங்க.
ஆமா, இது வந்து டிஸ்கவுண்ட்ல கொடுத்துறோம் அப்படிங்கிறாங்க. மார்க்கெட்டிங் ப்ரைஸை விட கம்மியா கொடுத்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம், ஐம்பது சதவீதம் இருபது சதவீதம் அப்படின்னு சொல்லுவாங்க.
சார் சவுண்ட் வைங்க சார். சார் சவுண்ட் வைங்க. ஆ சிங்கம் வராருல்ல.
சரி, இதை பாருங்க, இதுல
உங்க கடை எப்பவே விழுந்துட்டு தான் இருக்கு. வா
எம்ஆர்பின்னு ஒண்ணு போட்டிருப்பாங்க பாருங்க. நிறைய பேர் நம்ம பார்க்க மாட்டோம். எம்ஆர்பின்னு போட்டு இதுல இதுல ஆக்சுவலா நீங்க நிறைய பேர் ஆன்லைன்ல எல்லாம் வாங்கியிருப்பீங்க. விலை வந்து என்ன வரைக்கும் வாங்கியிருக்கீங்க ஆன்லைன்ல? இந்த பொருள் வந்து தயிர் கடையலாம், முட்டை கலக்கலாம், கீரை கடையலாம், பயிர் இந்த பயிர் மற்ற இது மற்றது நம்ம பாசி பயிர் மற்றதுனாலும் ஜூஸ் பண்ணி சாப்பிட இது பண்ணலாம். துவரம் பருப்புக்கு இது பண்ணலாம். கடையில வந்து இது என்ன ஆ ஆமா, இது வந்து நூறுரூவா. ஆன்லைன்ல என்ன விலைக்கு வாங்க விற்கிறாங்க போட்டிருக்கிறாங்க? நூத்தி எழுபத்தஞ்சு ரூபா. ஆனா இதுல வந்து நம்ம பார்த்தோம்னா அதை பார்க்க மாட்டோம். எம்ஆர்பி இருநூத்தி எழுபத்தொம்பது ரூபா போட்டிருக்கலாம். நான் ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணப்பா எனக்கு எவ்வளவு இருநூத்தி எண்பது ஐம்பது, அவன் ஒரு ஐம்பது ரூபா டெலிவரி சார்ஜ் வாங்கிடுவான். நம்ம அதெல்லாம் பார்க்க மாட்டோம். இரநூத்தி எழுபத்தொம்போது, அப்போ அவன் எவ்வளோ நூற்றி எழுபது வாங்கிருக்கான், நூறுரூவா கம்மியாக எனக்கு போட்டுருக்கான், நான் வாங்கினோம். அப்போ நூற்றி எழுபது ப்ளஸ் ஐம்பது இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா. ஆனால் நம்ம இதை தான் பார்ப்போம். இந்த எம்ஆர்பி ரேட் இதில் வந்து தான் க கடைகளில் குக்கர் வாங்குங்க, கேஸ் ஸ்டவ் வாங்க, எல்லாம் வாங்க, எல்லாத்துக்குமே இந்த எம்ஆர்பி ப்ரைஸ்னே போட்டு போட்டிருப்பாங்க. அதை விட நம்மளுக்கு கொஞ்சம் குறைவாக தருவாங்க. நம்ம அப்போ ஆக்சுவலாக வந்து குறைவாக தர்றாங்க, அதான் டிஸ்கவுண்ட் நினைக்கிறோம். ஆனால் உண்மையான விலை அதை விட ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதனால இந்த அட்டைப்பட்டியில பார்த்து விலைகளை பார்த்து வாங்கக்கூடாது எப்பவுமே. அது வந்து நம்ம மாணவர்கள்ட்ட சொல்லிட்டோம்னா அவன் போய் வீட்டில் கரெக்டாக சொல்லிடுவான் அம்மாட்ட. அடுத்த ஒரு
ஒரு சின்ன ஆக்டிவிட்டி. இப்போ இதில் நான்
இதை இதை வாங்கலாம். ஒரு சின்ன ஆக்டிவிட்டி
மிஸ் முன்னாடி இருக்கிறவங்களுக்கே கொடுங்க போதும்.
பின்னாடி பாஸ் பண்ணுங்க. ரொம்ப சின்ன அவ்வளவுதான். இதை பாருங்க சார், ஸ்லைடு.
அடுத்ததா லாபமும் நஷ்டமும் நம்ம மனசுல அப்படி பசுமரத்தாணி போல பதிகிறதுக்காக ஒரு பாட்டு பாடி வகுப்பு முடிக்கலாமா? பாட்டுக்கான வார்த்தைகள் அதுல இருக்கு, கவனிச்சுட்டே வாங்க. உங்களுக்கு பிடிச்ச மெட்டு தான். லாபமும் நட்டமும் அன்றாட வாழ்வியல் கணக்கினிலே பொது அங்கமன்றோ. ஏனோ மக்களே இந்த வெறுப்பு, யார்தான் கணிதத்தில் மயங்காதவரோ. லாபமும் நட்டமும் அன்றாட வாழ்வியல் கணக்கினிலே பொது அங்கமன்றோ. லாபமாய் பணம் தான் வருகையிலேதான் உள்ளமே ஜில்லென துள்ளாதா. வாங்கிய விலை விட விற்ற விலைதான் அதிகமானால் லாபம் வராதா. லாபமும் நட்டமும் அன்றாட வாழ்வியல் கணக்கினிலே பொது அங்கமன்றோ. நஷ்டமாய் பணத்தினை இழக்கையிலேதான் தன்னையே மறந்திட செய்யாதா. வாங்கிய விலையிட விற்ற விலைதான் குறைந்தால் நஷ்டம் வந்து விடாதா. லாபமும் நட்டமும் அன்றாட வாழ்வில் கணக்கினிலே பொது அங்கமன்றோ.
Once more please.